Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இலக்கண பகுதியில் வினா எழுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் இலக்கண பகுதியில் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம ப்ரீஃபாக பார்த்துட்ருக்கோம் விளக்கத்தோட. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினா எழுத்து தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வினா எழுத்து என்றால் என்ன, எத்தனை வினா எழுத்துக்கள் வந்து இருக்குது, ஸோ அது எந்தெந்த இடத்துல வரும், அது இல்லாமல் வினா எழுத்தினுடைய வகைகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம் வீடியோ எண்டில் லாஸ்ட்டில். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா அந்த கொஸ்டினில் இருக்க கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஓகேங்களா? வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்து என்று பெயர். வினா எழுத்து என்றால் என்னன்னா வினாவிற்கான பொருளை தரும் எழுத்துக்களுக்கு தான் வினா எழுத்து என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் இறுதியில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் முதலிலும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? வினா எழுத்துக்கள் மொத்தம் வந்து எத்தனை இருக்குன்னா 5 வினா எழுத்துக்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ வினா எழுத்துக்கள் மொத்தம் வந்து 5 இருக்கு. என்னென்னா ஏ, யார், ஆ, ஓ, ஏ நெடில். ஓகேங்களா? யா, ஆ, ஓ, ஏ, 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 ஏ ரெண்டுமே குறில் நெடில் ஏ ஏல வருது. அதே மாதிரி யா, ஆ, ஓ இந்த 5 எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களில் மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் வந்து ஏவும் யாவும். ஓகேங்களா? ஏவும் யாவும் மொழிக்கு முதலில் வரும். இதற்கான எடுத்துக்காட்டு எங்கு, என்ன, எப்படி அந்த மாதிரி. யானா யார், யாருக்கு, யார், யார் அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து மொழிக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்கள். மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எதுனா ஆவும் ஓவும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பேசலாமா, தெரியுமோ, லாஸ்ட்டில் அந்த சவுண்ட் வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஆ ஓ அப்படின்னு லாஸ்ட்டில் வந்து இந்த வினா எழுத்துக்கள் வரும். மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து வந்து ஏ. ஏல நெடில் பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலிலும் வினா எழுத்தாக வரும், மொழிக்கு இறுதியிலும் வினா எழுத்தாக வரும். இதற்கான எடுத்துக்காட்டு தான் ஏன். இதில் நீ தானே லாஸ்ட்டில் உச்சரித்து பாருங்கள், நே ஏ சவுண்டு வருது. ஸோ அதனால் ஏ எழுத்து மொழிக்கு முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த வினா பார்த்தீங்கன்னா அகவினா புறவினா என 2 பிரிவாக வருது. இதில் அகவினா என்ன அப்படின்றத பார்க்கலாம். எது யார் ஏன், எது யார் ஏன் என இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் கிடையாது. இவ்வாறு வினா எழுத்துக்கள் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். எது யா ஏன் இந்த 3 எழுத்துக்களுமே சொற்களுமே இந்த வினா எழுத்தை மட்டும் நீக்கிருங்க. இதில் வினா எழுத்து ஏ, இதில் வினா எழுத்து யா, இதில் ஏ. ஸோ இதில் எடுத்துக்கிட்டு மீதி என்ன இருக்குது? தூ, இர், இன் இருக்குது. இது வந்து எந்த பொருளையும் தராது. இந்த மாதிரி வினா எழுத்தை நீக்கினால் எந்த பொருளையும் தராமல் வரும் எழுத்துக்களுக்கு அகவினா, வினாக்களுக்கு அகவினா என்று பெயர். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து புறவினா. ஸோ வினா எழுத்தை வந்து நீக்கினாலும் அதற்கு பொருள் உண்டோ, அதுதான் வந்து புறவினான்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், அவனா வருவானா என்ற சொற்களில் ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தை வந்து பொருளை தருவது புறவினா எனப்படும். ஓகேங்களா? அகவினா என்னென்ன, புறவினா என்ன என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க. அகவினானா பொருள் தராது வினா எழுத்தை நீக்கினால், புறவினா என்பது வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். அவ்வளோதான். ஸோ அடுத்தது வினா எத்தனை வகைப்படும் அப்படின்றத பார்க்கலாம். வினா பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். மேலே இதுவரை நம்ம பார்த்தது வினா எழுத்து என்றால் என்னன்னா வினாவிற்கான பொருளை தருவது வினா எழுத்து. வினா எழுத்தல் மொத்தம் வந்து 5 வந்து இருக்குது. சில வினா எழுத்துக்கள் ஏ யா பார்த்தீங்கன்னா முதலில் வரும், வினா எழுத்தாக வரும். ஆ ஓ பார்த்தீங்கன்னா இறுதியில் வினா எழுத்தாக வரும். மொழியின் முதலிலும் இறுதியிலும் ரெண்டு இடத்திலையுமே வினா எழுத்தாக வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து எழுத்து வந்து ஏ தான். ஓகேங்களா? ஸோ அகவினா அப்படின்னா வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராது, புறவினானா பொருள் தரும். அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து நம்ம வினா வகைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வினா வகைகள் பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். என்னென்னா அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ஸோ இதை எப்படி அப்படின்றத விளக்கமாக பார்க்கலாம். தாம் அறிந்ததை மற்றவரும் அறிந்துள்ளாரா என அறிய உதவுவது வந்து அறிவினா. அறிவினாவிற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் வந்து அறிவினா. ஓகேங்களா? அறிவினா அப்படின்னா இப்போ டீச்சர் ஸ்டூடெண்ட் ரெண்டையுமே எடுத்துக்கோங்க. ஸோ டீச்சர் வந்து மாணவர்கள்ட்ட கேட்குறது வந்து அறிவினா. டீச்சருக்கு எல்லாமே தெரியும், ஆனால் மாணவர்களுக்கு தெரியுமா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காண்டி மாணவர்கள்ட்ட வந்து ஆசிரியர் கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால் ஆசிரியர் மாணவரிடம் வந்து கேட்கிறது அறிவினா. அதே மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்பது அறியாவினா. தாம் அறியாத ஒரு பொருளை வினவி அறிந்து கொள்வதற்காக வினவுவது வந்து அறியாவினா. இதற்கான எக்ஸாம்பிள், ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் வந்து கேட்கிறது அறியாவினா. புரியுதுங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது வந்து ஐயவினா. ஐயவினானா என்னன்னா தமக்கு ஏற்பட்டுள்ள ஐயத்தை போக்கும் நோக்கில் கேட்பது வந்து ஐயவினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் வந்து ஐயவினா. ஓகேங்களா? ஏதோ டவுட்டோட அங்கே கிடக்கிறது பாம்பா கயிறா அந்த மாதிரி கேட்பாங்க பார்த்தீங்களா, டவுட்லேயே கேட்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அங்கே வர்றது யார், இவங்களா அவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம்ல. ஸோ அந்த மாதிரி டவுட்டில் கேட்குறது தான் வந்து ஐயவினா. ஐயம்னா சந்தேகம், சந்தேகத்துடன் கேட்குறதா ஐயவினா. ஒன்றை மற்றவரிடம் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவுவது வந்து கொழல் வினா.
ஒன்றை மற்றொருவரிடம் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவுவது. கடையில் போய் நம்ம கேட்குறது வந்து கொழல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். கடையில் போய் மளிகை கடையில் பருப்பு இருக்கா, உளுந்து இருக்கா, சீனி இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறோன்னா நம்ம அதை வாங்குறதுக்காண்டி தான் கேட்குறோம். ஸோ அந்த மாதிரி கேட்குறது வந்து கொழல் வினா. ஒன்றை மற்றவருக்கு கொடுக்கும் பொருட்டு வினவுவது வந்து கொடை வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கேட்பதற்காக வினவுதல் வந்து கொடை வினா. கொழல் வினா மளிகை கடையில் போய் நம்ம கேட்குறது. கொடை வினா அப்படின்னா இல்லாதவங்களுக்கு உதவுது, உங்கள்கிட்ட இது இருக்கா அப்படி நம்ம கேட்போம்ல. ஸோ அந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் கேட்போம்ல, அந்த மாதிரி கொடுக்கறதுக்காண்டி நம்ம கேட்குறது தான் கொடை வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்காக வினவுவது வந்து ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்வாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் வந்து ஏவல் வினா. ஏவல் வினானா இதை போய் செய், அதை போய் செய், இதை போய் அங்கே போய் வை, அந்த மாதிரி ஒரு ஏவுற மாதிரி செய் செய், நீ இதை போயிட்டு வா, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வான்னு சொல்கிறோம்ல. ஸோ அதுதான் வந்து ஏவல் வினா. ஓகேங்களா? ஸோ வினா பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். அறிவினானா ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது, அறியா வினானா மாணவர் ஆசிரியரிடம் கேட்பது, ஐய வினா அங்கே கிடக்கிறது என்ன இதா அதான் கேட்கறது, கொழல் வினானா மளிகை கடையில் நம்ம பொருள் கேட்கறது, கொடை வினானா கோயில்களில் நம்ம கேட்குற வினா. ஓகேங்களா? ஏவல் வினா அப்படின்னா ஸோ அடுத்தவங்கள வேலை வாங்குறது, அவ்வளோதான். ஸோ மொத்தம் வினா வகைகள் வந்து 6 இருக்குது. ஈஸி சிம்பிள் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பேசிக்ஸ் கிளாஸ்லேயே நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே படிச்சிருப்போம். ஸோ இருந்தாலும் ஒரு ரெஃபருக்கு வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா விடை பார்க்கலாம். விடை வந்து எத்தனை வகைப்படும்னா விடை வந்து 8 வகைப்படும். 8 வகையான விடைகள் என்னென்ன இருக்குன்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. கேட்ட வினாவிற்கு முழு விடை தராமல் விடையை சுட்டி கூறுதல் வந்து சுட்டு விடை எனப்படும். கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை. அவங்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னா அடுத்த தெருவில் இருக்குது அப்படின்னு நம்ம சுட்டி காம்போல, அந்த மாதிரி வர்றது வந்து சுட்டு விடை. வினவும் வினாவிற்கு எதிர்மறை பொருளில் தருவது மறைவிடை எனப்படும். எடுத்துக்காட்டு, கடைக்கு போவாயே என்ற கேள்விற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுவது வந்து மறைவிடை. இந்த வேலையை செய்வாயா அப்படின்னா செய்ய மாட்டேன், சாப்பிடுவியா சாப்பிட மாட்டேன், ஸ்கூலுக்கு போவியா போக மாட்டேன், அந்த மாதிரி எதிர்த்து கூறுறது தான் வந்து மறைவிடை. அடுத்தது மறைவிடைக்கும் நேர்விடைக்கும் என்னன்னு பார்த்துக்கோங்க. வினவு வினாவிற்கு உடன்பாட்டு பொருளில் விடையளித்தல் தான் நேர்விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விற்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது நேர்விடை. போக மாட்டேன் அப்படின்னா மறைவிடை, போவேன்னா வந்து நேர்விடை.
வினவப்படும் வினாவிற்கு வினவியரையே ஏவுதல் வந்து ஏவுதல் வினைப்படும். இதை செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என கூறுதல் வந்து ஏவல் விடை. வினவும் வினாவிற்கு வினையாக வினாவாகவே வருவது வினா எதிர் வினாதல் விடை எனப்படும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று சொல்லுவது வினா எதிர் வினாதல் எனப்படும். இந்த புக்கு, இந்த கட்டுரை எனக்கு எழுதி தருவாயா, அந்த லெட்டர் எனக்கு எழுதி தருவாயா, எழுதாமல் இருப்பேனா, உனக்காக அதை செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. வினவு வினாவிற்கு தனக்கு உற்றதை விடையாக கூறுவது உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. வினவு வினாவிற்கு தனக்கு நிகழப்போவதை, வருங்காலத்தில் நிகழப்போவதை விடையாக சொல்லுதல் உருவது கூறல் விடை. உற்றதுனா நடந்தது, உருவதுனா நடக்க போவது. ஓகேங்களா? சரி, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை, அதாவது இனிமே வரப்போவதை சொல்லுதல் வந்து உருவது கூறல் வினை எனப்படும். வினா வினாவிற்கு இனமான வேறொன்றை விடையாக சொல்வது இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை எனப்படும். வெளிப்படை விடைகள் இதில் என்னென்ன வருதுன்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. குறிப்பு விடைகள் வந்து ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இதெல்லாமே வந்து குறிப்பு விடைகள் எனப்படும். இப்போ விடை வந்து 8 இருக்குது. ஷார்ட்டாக பார்க்கலாம். சுட்டு விடை அப்படின்னா இந்த இடம் அந்த இடம்னு சுட்டி காமிக்கிறது. மறை விடை அப்படின்னா செய்ய மாட்டேன்னு ஆப்போசிட்டாக சொல்கிறது. நேர் விடைனா கடைக்கு போவாயா அப்படின்னு போக மாட்டேன்னு சொன்னால் மறைவிடை, போவேன்னு சொன்னால் நேர்விடை. ஏவல் விடைனா நீயே போ அப்படின்னு சொல்கிறது வந்து ஏவல் விடை. வினா எதிர் வினாதல் வினா கடைக்கு போவாயானா போகாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறது வந்து வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் விடைனா கடைக்கு போவையானா கால் வலிக்கிறது அப்படின்றது உற்றது உரைத்தல், கால் வலிக்கும் அப்படின்றது உருவது கூறல் விடை. ஓகேங்களா? ஸோ கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு வந்து வேற ஏதாவது பதில் சொல்ல, இப்போ ஆட போவாயா என்ற வினாவிற்கு பாட போவேன் என சொல்வது வந்து இனமொழி விடை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வினா பார்த்துட்டோம், விடையும் வந்து பார்த்துட்டோம். இப்போ வினா விடை பற்றி செய்யுளில் வந்து சில வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு வேளை கேட்கலாம், அதனால் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வினா பற்றி சொல்லியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். நன்னூலில் வந்து இந்த வரி வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறு, வினா எழுத்துக்கள் ஆறு வகைப்படும் என நன்னூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நன்னூலில் விடை வகையும் வந்து சொல்லியிருக்காங்க 8ன்னு பார்க்கலாம்.
சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப்ப வினாவிடை பற்றி கூறும் வரி நன்னூல்ல இருக்கு. ஓகேங்களா? சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி என்னும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப்ப. இது வினா விடை பற்றின நன்னூலில் இடம்பெற்றிருக்க வரிகள். கேட்கலாம், நூல் கேட்கலாம். இது பார்க்கும்போது நமக்கு வினா விடை டைரெக்டாக தெரியும். ஸோ நூல் வந்து கேட்கலாம், நன்னூலில் வந்து இடம்பெற்றிருக்குங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்கலாம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. எவ்விடம் அமைந்துள்ளதுன்றது வராது, ஏன் அமைந்துள்ளதுன்றது வராது, யாது அமைந்துள்ளதுன்றது வராது. எங்கே எங்கே அப்படின்றதுக்கு விடை தான் இங்கே அப்படின்னு நம்ம ஆன்சர் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ உன் வீடு எங்கே அமைந்துள்ளது என்பது சரியானது. நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்? என்ன பேருன்னு கேட்க மாட்டோம், ஏன் பேருன்னு கேட்க மாட்டோம், எப்படி பேருன்னு கேட்க மாட்டோம், எத்தனை பேருன்னு தான் கேட்போம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூவல் என்று அழைக்கப்படுவது லாஸ்ட்ல எந்த வினா சொல் வரணும், மொழி வரணும், எது அப்படின்னு வரணும். எதற்குன்னு வராது. கூவல் என்று அழைக்கப்படுவது எதனால், கூவல் என்று அழைக்கப்படுவது எவை, கூவல் என்று அழைக்கப்படுவது எதற்கு அப்படின்னு வராது. எது, அதுதான் வந்து கொஸ்டினாக வரும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறவைகள் டேஸில் பறந்து சென்றன. பறவைகள் எப்படி பறந்து சென்றன, எப்பொழுது பறந்து சென்றன, என்ன பறந்து சென்றன வராது. பறவைகள் எங்கு வந்து பறந்து சென்றன என வரும். விடைகள் வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை கூறுவது உருவத கூறல் விடை. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் சரியானது பார்த்தீங்கன்னா இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா அப்படின்றது ஐய வினா, சந்தேகத்தோடு கேட்குறது. நீ கடைக்கு செல்வாயா அப்படின்றது வந்து வினா. ஸோ இது வந்து குழல் வினா அப்படின்னு வராது. உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறது தான் குழல் வினா. கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்றதும் நம்மளுக்கு குழல் வினா வரும். ஓகேங்களா? ஸோ ஏவல் வினா அப்படின்றது வராது, கொடை வினாவும் இதில் வரல. ஓகேங்களா? ஸோ ஐய வினானா இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்பது. விடை வகை இப்பக்கத்தில் உள்ளது, இது எவகை விடை? ஆன்சர் சுட்டு விடை. இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் சுட்டி காமிக்கிறது சுட்டு விடை. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது இனமொழி விடை. ரெண்டுமே சிறுகதைகள் தான், ரெண்டுமே ஆசிரியர்கள் தான். ஒன்று கேட்கும்போது இன்னொரு ஆசிரியருடைய புக்கு வந்து இருக்குன்னு சொல்கிறது இனமொழி விடை.
விடை வகைகள்: கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என சொல்வது மறைவிடை. சுட்டு விடை அப்படின்னா நேர்விடைனா போவேன் அப்படின்னா நேர்விடை, நீயே போ அப்படின்னா ஏவல் விடை. ஸோ இங்கே ஆன்சர் வந்து மறைவிடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவது இனமொழி விடை. விடை வகைகள்: உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் அப்படின்றது ஏவல் விடை. கடை தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்பது சுட்டு விடை. அடுத்த கொஸ்டின் வந்து பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதற்கு சரியான வினா அமைக்கன்னு கேட்டிருக்காங்க. சரியானது ஏ. மீதி மூணு பாருங்க. பானை எப்படி நமக்கு பயன்படுகிறதுன்றதும் வராது, இதுவும் வராது. பானை எதனால் பயன்படுகிறதும் வராது இந்த விடை. பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது அப்படின்ற விடையும் வராது, வினாவும் வராது. சரியானது பானையினுடைய எந்த பகுதி நமக்கு பயன்படுகிறது, வெற்றிடமே. ஸோ ஆன்சர் வந்து ஏ. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தெழுதுகள். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் எதற்கு வந்து தனித்த இடம் உண்டு என்பது சரியானது. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி. இது வினா எப்படி சரியாக வரும்னா, யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார் அப்படின்றதான் சரியானதாக வரும். மீதி இருக்கிற மூணுமே தவறு. எதனால் அப்படின்னு வராது, எங்கும் வராது, ஏனும் வராது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. வெளிப்படை விடைகளை கண்டறிக. வெளிப்படை விடைகள் இருப்பது சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. வினா அமைத்திடுக. சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது என்பது சரியானது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்றும் சொல்லுவர். இதற்கு சரியான வினா எதுனா கரகாட்டத்தினுடைய வேறு பெயர்கள் யாவை அப்படின்றதான் வந்து சரியானது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம வினா எழுத்துக்கள் வந்து நம்ம பார்த்தோம். வினா எழுத்து அதனுடைய வகைகள், அதே மாதிரி விடையினுடைய வகைகள் வந்து பார்த்தோம். ஸோ அதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் சேர்த்து வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான TOPIC-ல இருக்க பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துங்க. அதே மாதிரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.